Hi friends, welcome back to my channel. எங்கள் ஊர் சின்ன குட்டி கிராமந்தான், ஆனால் ரொம்ப அழகான கிராமங்க, ரொம்ப அன்பான கிராமமும் கூட. இங்கே பார்த்திங்கன்னா இந்த காட்டில் kuchi kilangu விவசாயம் தாங்க பண்ணியிருக்காங்க. இந்த kuchi kilangu வந்து ஒரு சில இடத்துல மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, மரச்சினி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல பேர் கொண்ட இந்த kuchi kilangu காட்டில் களை எடுக்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே களையாக வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கீரை தாங்க களையாகவே இருக்குது. அந்த கீரையை தவிர வேறு எதுவுமே புல்லு பூண்டு கூட முளைக்க கிடையாதுங்க. அந்த கீரை வந்து பாசா கீரைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். வெளியிலலாம் பார்த்திங்கன்னா பசலைக்கீரைன்னு சொல்கிறாங்க. அது கடையில் வாங்கியெல்லாம் சாப்பிட முடியாதுங்க இந்த கீரையை. இந்த மாதிரி காட்டுங்களில் வந்து விளையிறப்போ நம்ம பறித்து கடைஞ்சி சாப்பிட்டா தான் உண்டு. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த கீரையை பற்றி. அண்ணா தான் இந்த காட்டில் மரவள்ளி கிழங்கு வந்து விவசாயம் பண்ணியிருக்காரு. இந்த மிஷினை வச்சு நடுவில் இருக்கக்கூடிய களையை மட்டும் வெட்டிக்கிட்டே வந்தார். என்னங்கன்னா இந்த மிஷினை வச்சு நடுவில் மட்டும் வெட்டிக்கிட்டே வரீங்களேன்னு கேட்குறப்போ, அந்த மண் வந்து ரொம்ப ரஃப்பாக ரொம்ப க தடிமனாக இருக்குது, அதை வந்து கொத்தி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதனால தான் இந்த மிஷினை வச்சு நான் வெட்டி கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னார். இந்த மிஷினை வந்து அவரே கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த மாதிரி நடுவில் இருக்கிறத வெட்டி எடுக்கிறதுக்காகவும் களை எடுக்கிறதுக்காகவும் அவரே கண்டுபிடிச்சிருக்காரு. இது ரொம்ப அற்புதமான யோசனையாக இருக்குது. எவ்வளோ அழகாக அந்த சைக்கிள் டயரை வச்சு நம்ம வந்து மிஷின் வச்சு அதை செட் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துகிட்டே போகிற மாதிரி அவர் வந்து யோசித்து பண்ணியிருக்காரு. ரொம்ப சூப்பரான ஒரு ஐடியா இது. வந்து கூலி வேலைக்கு வரவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நடுவில் இருக்கிறது வந்து வெட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர் எந்த அளவுக்கு திங்க் பண்ணி அதை அழகாக வந்து செட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்ருக்காரு பாருங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த மிஷினை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மிஷினை எவ் எவ்வளோ தூரத்துக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அண்ணா கூட நம்ம வந்து கொஞ்சம் நேரம் பேசுவோம். அவரோட அனுபவங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிப்பார்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்மா.
அண்ணா உங்கள் பேர் என்னங்கண்ணா?
பேர் அழகேசன். மாமா நாங்களே ஐடியா பண்ணி சைக்கிள் வீலை போட்டு நாங்களே பண்ணிக்கிட்டோம்.
விளைச்சல் இது
இது மரவள்ளி கிழங்குமா.
நல்லா களை வந்துருச்சுண்ணா. இதெல்லாம் பாஸ் ஆக்கிடுவேன் என்னங்கண்ணா?
பாசாக்கரை களை ஓவராக வந்துடுச்சு. ஒரே தண்ணி தான் கட்டினது, இவ்வளோ வந்துடுச்சு. இன்னும் இதை ரெண்டு மூணு கொத்து கொத்தணும்.
எத்தனை வருஷமாங்கண்ணா இந்த விவசாயம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஐம்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறேம்மா.
ஐம்பது வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க என்ன? ஐம்பது வருஷம்.
எனக்கு எழுபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது.
ம்
எழுபதுலேருந்தே பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
இருபது வயசுலேருந்தே விவசாயத்துக்குள்ளே வந்துட்டீங்க.
ம் ம்
இதுல நிறைய நம்ம ஆ.
ஆள் பற்றாக்குறை அதிகம். அப்புறம் இயற்கையும் சதி பண்ணுது.
ம்.
தேவைப்படுற நேரத்துக்கு மழை பொழியறதில்ல.
ம்.
இயற்கையும் ஆளும் தான் பற்றாக்குறையில் விவசாயத்தை அழிச்சிக்கிட்டு இருக்குது.
அதான் வேலைக்கும் ஆளுங்க கிடைக்க மாட்டேங்கிறாங்களா?
ஆள் இல்லை இல்லை ஆள் வர்றதுலலாம் நூறு நாள் வேலைக்கு போயிடுறாங்க.
ம். முன்ன மாதிரி ஆளு வரதில்ல. ம்.
அதான் ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்க தான் வராங்க. அதுக்கு கீழே இருக்கிறவங்க யாருமே வர்றதில்ல, விவசாயத்துக்கே வர்றதில்ல.
வரதில்ல. ம்.
எல்லாம் அவங்க அவங்க ஏதோ ஒரு தொழில் பண்ணுறாங்களே ஒழிய இதுக்கு விரும்ப மாட்டேங்கிறாங்க. விவசாயம் ஒரு தொழிலாக இல்லை. இந்த முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னே விவசாயத்தை நம்பி இருந்தாங்க.
ம்.
இப்போ தொழிலை நம்பி இருக்குது. அதனால் விவசாயம் அழிஞ்சிக்கிட்டே போகுது.
அழிஞ்சிட்டே போகுது. விலை உ- உயர்வும் வந்து கிடைக்க மாட்டேங்குது.
விலை உயர்வு ஏது எவ்வளோ விலை உயர்ந்தாலும் இங்கே அதுக்கு தகுந்தது முட்டு வலி செலவு போட சரியாக போயிடுது.
ம்.
இங்கே பொருள் உரம் மற்றதெல்லாம் விலை ஏறிக்குது. ஆள் கூலி எல்லாமே ஏறிக்குது. எனக்கு தெரியும் பத்து ரூபா கூலியிலேருந்து இப்போ இரநூத்தம்பது ரூபா வந்துக்குது மதியானம் வரையும்.
ம்.
அப்போ எவ்வளோ அப்புறம் அதுக்கு தானே விலை ஏறணுமில்ல.
கண்டிப்பா. ஆனா ஏர் ஏற்றம் இல்ல.
ஏற்றமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
விவசாயம் அழியிற நிலைக்கு போயிட்டு இருக்குது.
போயிட்டு.
விவசாயத்தை யாரும் விரும்ப மாட்டேங்கிறாங்க. விரும்பி வரக்குள்ள தான் முடியும். ஆள் வரணும், வேலையாள் வரணும்.
ஆ.
இல்லைன்னா கவர்மெண்ட்டு மிஷினுங்களாவது கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி விவசாயிங்களுக்கு உதவணும்.
ஆ.
கவர்மெண்ட்டு விவசாயத்தை கண்டுக்கிறதில்ல, மற்றது தான் கண்டுக்குது. பேருக்கு மட்டும் சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
ம். இதுல ஒரு லாபங்கிறத இது நீங்க பார்க்க முடியல இல்ல?
லாபம் எங்கே கடன் வாங்கி பண்ணுவோம், அப்புறம் வந்ததும் அதை எடுத்து கடனை கட்டினா சரியாக போயிடும். அதுதான் லாபம்.
சரி, அப்படிதான் போயிட்டு இருக்கு.
ஆ வேறு பேர்கிட்ட கூலிக்கு போகாத இதுலேயே கூலி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
அது ஒண்ணுதான் இந்த விவசாயத்துல ஒரு திருப்தி உங்களுக்கு, நம்ம நல்ல ஒரு இது பண்றோம் அப்படின்னு.
ஆ பேர் பெரிய பேர் விவசாயி எல்லாத்துக்கும் உயிர் கொடுக்குறான்னு எங்கள் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்குது அவ்வளோ.
ம். ஆ, ரொம்ப சிரமமான ஒரு வருத்தமான ஒரு விஷயம்.
ம் ம்
இந்த இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இத்தனை வருஷமா விவசாயம்.
இளைஞர்களுக்கு நாம் போய் என்ன சொல்ல முடியும்? அவங்களா விரும்பி விவசாயத்துக்கு வந்தால் தான்.
ம்.
பெரியவங்க பேச்சை யார் இளைஞர்கள் கேட்டு இருக்குது இப்போலாம். அவங்களா விரும்பி வர நாள் வரணும், வருவாங்க.
கண்டிப்பா.
இப்பயும் ஒரு சில இளைஞர்கள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறையா வரணும். நூற்றுல ஒரு இளைஞர் வந்தால் என்ன பண்ண முடியும்?
பொன் விளையிற பூமியில நம்ம இறங்கி பாடுபட்டாதான் பிற்கால சன்னதியை நம்ம காப்பாத்த முடியும்.
ம் ஆ நம்ம காப்பாற்ற எங்கே காப்பாற்ற போகிறோம்?
என்னங்க?
அவங்களும் விரும்பி வந்தால் தானே. இளைஞர்கள் விரும்பி வந்தால் காப்பாற்றலாம்.
ம்.
அப்புறம் அவங்க மனநிலை எப்படி இருக்குதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். இப்பயும் ஒரு சில இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க, நிறையா நல்ல முறையில் பண்ணுறாங்க, நவீனமாக.
ம்.
இன்னும் நவீனமாக பண்ண ஆரம்பித்தாங்களா சரியாக போயிடும். அந்த அளவுக்கு இயற்கை கை கொடுக்கணும், பொருளாதாரம் கை கொடுக்கணும். பொருளாதாரத்துக்கு கவர்மெண்ட் உதவி பண்ணணும்.
ம்.
கவர்மெண்ட்டு கடன் கொடுத்தா உடனே முதல்ல விவசாயம் தான் வந்து தாக்குறான்.
இப்போ இந்த இது என்னென்ன
நவீன விவசாய கருவிகளை விவசாயிங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்து பண்ண விட்டா தான் விவசாயம் செழிக்கும்.
சரி.
இல்லைன்னா அப்புறம் இப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியது.
இப்போ இந்த காட்டில் என்னென்ன வெள்ளாமை பண்ணியிருக்கீங்க?
இது இப்போ மரவள்ளி போட்டிருக்குது.
ஆ.
தண்ணி இருந்தால் நெல் போடுவோம், மஞ்சள் போடுவோம், கரும்பு போடுவோம்.
ஆ.
இந்த வருஷம் மழை கம்மி, அதனால் மரவள்ளி போட்டிருக்குறோம்.
ம். இது பொங்கல் வருதே, நீங்கள் கரும்பு எதுவும் போட்டிருக்கீங்களா?
கரும்புலாம் போடல, தண்ணி குறைவாக இருக்குது.
சரிங்க.
கிணத்து பாசனம் தான், அதனால் இந்த கரும்பு போட முடியும்.
ரொம்ப நன்றிங்கண்ணா, உங்க கூட பேசுனதுல ரொம்ப சந்தோஷம்.
நல்லதும்மா. ஆ ஆ ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
அதுக்கு முன்னே இருந்தாதான். ம். அதுக்கு முன்னே ம். இப்பெல்லாம் இல்லை, அதுக்கு முன்னே இருந்தாதான். வெங்காயம் எடுத்து எல்லாம் கொடுத்துறது எல்லாம் சொல்லு. சோறு போதும். ஆ. சின்னாயா சின்னாயா.
சாப்பிட்டீங்களாக்கா?
ம், சாப்பிட்டோம்.
என்ன சாப்பாடு கொண்டு வந்தீங்க?
சோறு, கஞ்சோறு, ஊறுகாய் கடிச்சிக்கிட்டு வந்தேன், சாப்பிட்டேன்.
ஆ. ஆ. ஆ.